Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு குறிப்பிட்ட முத்திரையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பல முத்திரைகளுடைய பயன்பாடுகளை பார்த்துருக்கோம். அதற்கான வரிசையில் ராஜயோகத்தை அளிக்கக்கூடிய ராஜமாதங்கி முத்திரை, வாராகி முத்திரை, அடுத்தது மகாலட்சுமி வசியம் பண்ணக்கூடிய மகாலட்சுமி முத்திரை, அடுத்தது பல நோய்களுக்காக தீர்வு கொடுக்கக்கூடிய முத்திரைகளையும் பார்த்துருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய குபேர முத்திரை. இது வந்து மலையாக செல்வம் குவியணும்னாலும் இந்த பூஜையை செய்யலாம். இந்த முத்திரையுடைய பயன்பாடுகளை நம்ம பண்ணலாம். இதற்கான ஒரு முத்திரையை பண்ணும் பொழுது இத்தனை பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழும்பும். அந்த கேள்விக்கான முழு தீர்வா இந்த வீடியோ அமையும். எல்லாருக்குமே வந்து பொதுவா ஒரு கேள்வி வரும், இந்த குபேரருடைய கடைக்கண் பார்வை நம்ம மீது விழாதா, அடுத்தது அன்னை மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் பல ஏக்கத்துல இருக்காங்க. அதை எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய முத்திரையா இந்த குபேர முத்திரை விளங்குது. ஏன்னா குபேரர்கிட்ட சங்க நிதி, பதும நிதி, இந்த மாதிரியான பலவிதமான நிதிகள் இருக்கு. இது எல்லாத்துக்குமே அதிபதியாக திகழ்கிறவர் இந்த குபேரர். அதனால இந்த குறிப்பிட்ட குபேர முத்திரையை பயன்படுத்தும் பொழுது நமக்கு அந்த குபேரனையே வசமாக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் நீங்க வந்து பெரும்பாலும் வந்து இந்த குபேரர் கோவில், நான் வந்து வண்டலூர் கிட்ட இருக்கக்கூடிய அந்த குபேரர் கோவிலை பத்தின வீடியோ ஏற்கனவே போய் போட்டிருக்கேன். அந்த கோவில்ல பயன்படுத்தக்கூடிய முத்திரையாக இந்த குபேர முத்திரை இருக்கு. அங்க கோவில்ல பூஜை பண்றதுக்காக நம்ம வந்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க நம்மளை உட்கார வச்சு இந்த குறிப்பிட்ட முத்திரையை எப்படி பயன்படுத்துறது, எப்படி செய்யறது அப்படின்றத அங்க சொல்லுவாங்க. அதுல உட்கார்ந்துதான் நம்மளுடைய வேண்டுதல்களையே வந்து அந்த இறைவன் கிட்ட நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த ஒரு நொடியில நமக்கு வந்து அந்த முத்திரையை பயன்படுத்தும் பொழுது அவ்வளவு பலன்கள் கிடைக்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட முத்திரையை நம்ம தினமும் நம்ம வீட்டுல உட்காந்து நமக்கு தேவைகளை இந்த இறைவனோட வந்து சேர்க்கும் பொழுது எவ்வளவு பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நீங்க பாத்துக்கலாம். இப்ப இந்த குபேர முத்திரையில நம்ம வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. சென்னை அடுத்த வண்டலூர் கிட்ட இருக்கக்கூடிய ரத்தினமங்கலம் அப்படின்ற குபேரர் கோவிலை பத்தின வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அந்த கோவில் எப்படி போகணும், என்ன வழிபாடுகள் அங்கே பண்ணுறாங்க அப்படின்ற எல்லாத்தையும். சரி, இப்போ வந்து நான் பொதுவாக இந்த குபேர முத்திரையை ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே செஞ்சிட்டு இருக்கேன். பொதுவாகவே ஒரு ப அதிக பலன் தரக்கூடிய வழிபாடுகளாக இருக்கட்டும், பூஜையாக இருக்கட்டும், இந்த மெடிடேஷனாக இருக்கட்டும், அடுத்தது முத்திரைகளுடைய பயன்பாடுகளாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து பிரம்ம முகூர்த்த டைம்ல செய்யும் பொழுது நூத்துக்கு நூறு சதவீதம் வந்து வெற்றி கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. ஏன்னா அப்ப அந்த டைம்ல நம்ம டைரக்டா இந்த யூனிவர்ஸோடையே நம்ம பேச முடியும். நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் வந்து டைரக்டா நம்ம வந்து யூனிவர்ஸ் கிட்ட கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அந்த வேண்டுதல் நிறைவேறும். இதை நீங்க வந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் மட்டும் செஞ்சு பாருங்க. ஒரே ஒரு வேண்டுதலை வச்சு அந்த குறிப்பிட்ட வேண்டுதல் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள கண்டிப்பாக நிறைவேறி இருக்கும். அதுக்கு வந்து எந்த ஒரு டவுட்டுமே நீங்கள் பட வேணாம். முழு மனதோட தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் அந்த ஒரு குறிப்பிட்ட, அதுவும் குறிப்பாக ஒரு அஞ்சரைக்குள்ள, சரி மேக்சிமம் ஒரு ஆறு மணிக்குள்ள இந்த வந்து மெடிடேஷனில் நீங்கள் இந்த குறிப்பிட்ட முத்திரையை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பலன்கள் பல மடங்காக கிடைக்கும். ஒரு தடவை அதை செஞ்சு நீங்கள் பலனை பார்த்துட்டீங்கன்னா அந்த டைமில் நமக்கு படுத்துட்டு இருக்கணும், தூங்கணும் அப்படின்ற எண்ணமே நமக்கு வராது. அடுத்தது வேறு என்ன வேண்டுதலை வந்து இந்த யூனிவர்ஸ் கிட்டேயும் இந்த இறைவன்கிட்டையும் வைக்க முடியும் அப்படின்றத தான் நம்ம யோசிப்போமே தவிர அந்த டைமில் நமக்கு தூக்கத்துக்கு நம்ம வந்து அதிகமாக வந்து இடம் கொடுக்கவே மாட்டோம். நீங்கள் இந்த முத்திரையை முதல்ல பயன்படுத்தி பாருங்கள், அதுக்கான வெற்றி கண்டிப்பாக கொடுக்கும். இதுக்கு வந்து குபேர முத்திரை அப்படின்ற பெயரும் இருக்குது, வெற்றி தரக்கூடிய முத்திரை அப்படின்ற பெயருமே இருக்குது. நம்ம எது கேட்டாலுமே வந்து அந்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த குபேர முத்திரைக்கு இருக்குது. பொதுவாகவே என்னுடைய வழிபாடுகள், முத்திரைகளுடைய பயன்பாடுகள் எல்லாமே நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே தொடங்கிடுவேன். அந்த டைமில் எழுந்து என்னுடைய வேலைகளை தொடங்குறது என்னுடைய வழக்கம். காலையில் எழுந்த உடனே வந்து இந்த மெடிடேஷனோட தான் என்னுடைய வேலைகளை தொடங்குவேன். அடுத்தது இந்த எந்த ஒரு முத்திரை பயன்படுத்தும் பொழுதும் மெடிடேஷன் பண்ணும் பொழுதும் குளிக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குளிச்சுட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் முத்திரைகளை பயன்படுத்தும் பொழுது இன்னும் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அடுத்தது இந்த இதையும் தாண்டி இன்னும் எனக்கு சீக்கிரமாக ஒரு வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முத்திரையை பயன்படுத்துகிறேன்னா கண்டிப்பாக த்ரீ தேர்ட்டி டு ஃபோர் அப்படின்ற டைமு ரொம்ப ரொம்ப முக்கியமான டைம். அந்த நேரத்தில் நம்ம வந்து கேட்குற விஷயங்கள் அனைத்துமே வந்து நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம் இருக்குது. இப்போ த்ரீ தேர்ட்டி டு ஃபோருன்ற போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அந்த விஷயம் நிறைவேறது கூடிய சீக்கிரத்தில் அப்படின்னும் பொழுது, அடுத்த டைம் வரும்பொழுது ஒரு seventy five percent, eighty percent, அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த மாதிரி கொஞ்சம் வந்து டியூரேஷன் அதிகமாகும். அதனால் உங்களுடைய வேண்டுதல் எவ்வளோ டைம்குள்ளே நிறைவேறணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் முன்னாடி எழுந்து இந்த மெடிடேஷனை பண்ணுறது வந்து சிறந்த விஷயமா இருக்குது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.